சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா ஹர நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. இப்பொழுது நாம் மகாலய பட்சத்தினுடைய ஐந்தாவது திதியான பஞ்சமி திதியை மிக சிறப்பாக திருப்பந்துருத்தியிலே இப்பொழுது அன்னதானம் நடைபெற்று ஓ பிரமாதமாக வைபவமாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நாராயண தீர்த்தர் ஜீவசமாதி கொண்டுள்ளதை அநேகமாக எல்லோரும் தரிசித்தே ஆக வேண்டும். பதிமூணு ஜீவநதி ஒன்றாக கலக்கும் இந்த கிணற்றிலே உள்ள புனித நீரை அவர்கள் இல்லத்திற்கு எடுத்து சென்று நித்தியமும் அதை உங்களுடைய குளத்திலே, வீட்டில், கிணத்தில் மற்றும் போர்வெல்லில் சேர்த்து கொண்டு நித்திய தர்ப்பணம் பூஜைகளுக்கு உபயோகப்படுத்துவது எதிர்காலத்தில் வர இருக்கின்ற கடுமையான பஞ்சம், அதற்கு வர்க்கடக பஞ்சம் என்று ஒன்று காத்து கொண்டே இருக்கிறது. அதை அனுபவிக்கும் போது தான் தெரியும் எந்த கோயிலுக்கு ஓடுறோம், எந்த கோயில் என்ன பண்ணணும்னு. இப்போ தெரியாது. ஆகையினால சொல்கிறத வந்து கேட்பாங்க, அது டைம் இல்லை அப்படின்னு. ஆனால் பரவாயில்லை, எப்படி வேணாலும் பண்ணுவோம். நாளை திங்கட்கிழமைக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை மகா வியதிபாத நாம யோகம், மாலைய பட்சத்திலே வருகின்ற வியதிபாத நாம யோகத்தை பசுமாட்டினுடைய புனிதமான திருக்கால்களிலே தர்பை வளையத்தை கட்டி அதில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதற்கு தகுந்த இடம் அறவூர் நீடாமங்கலம். தஞ்சாவூருக்கு லேந்து வருகின்ற இடத்திலே நீடாமங்கலத்திலிருந்து சுமார் மூணு மூன்றரை மைல் தூரத்திலே உள்ள மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ ஆதிமூல கார்கோடகேஸ்வரர் சகல நாகசக்தி சர்ப சர்பதோஷ நாகதோஷ ராகு தசை ராகு மகாதசை அந்தர்தச சூக்ஷ்மதசை பிராணதசை இப்படி ராகு கேதுக்குள்ளே உள்ள கால சர்பதோஷம் இப்படி இருந்து இருக்கின்றவர்களும் நாளைக்கு இந்த மாதிரி வந்து மாட்டாமல் இருப்பதற்கு இந்த அறவூர் மங்களாம்பிகா சமேத கார்கோடகர் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்து மூலிகை கலந்த தூபங்களினால் விளக்கேற்றி பசுமாட்டினுடைய திருப்பாதங்களிலே தர்ப்பணம் கொடுத்து அவரவர்களால் முடிந்த அன்னதானம் செய்வது எப்பேற்பட்ட கடுமையான ராகு தசை பதினெட்டு வருஷம், இப்படி அந்தர்தசை சூக்ஷ்ம தசை பிராணதசை எட்டில் ராகு மரண ராகு கண்ட பயம் யம பயம் சர்ப்பத்தே கனவிலே ராகுவை பாம்பு பாம்பை கனவில் கண்டு கொண்டே இருப்பவர்கள் அதிகமாக இருப்பது. பாம்பு புத்தை எடுத்து விட்டு அங்கே நிறுவனம் வீடு வாசல் கடை இப்படி செய்த அவர்களுடன் சேர்ந்து பழகியவர்களுக்கும் அந்த ராகு தசை ராகு தோஷம் கண்டிப்பாக சேர்ந்து கடுமையாக தாக்கும். அதனுடைய விளைவுதான் கொரோனா என்று வந்தது. குரா என்கின்ற மரம் மரமானது திருவிடைக்கழி, அதாவது திருக்கடையூர் அருகிலே அங்கிருந்து சற்று ஒரு ஆறு மைல் தூரத்திலே திருவிடைக்கழியில் உள்ள ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சம் குரா மரம். அந்த மரத்தினுடைய பெயரில் தான் வியாதி வந்தது. இப்படி அந்த வியாதியை நிவர்த்திக்காக நிவர்த்தி செய்வதற்காக அந்த அஸ்தீகமணி முனிவரின் பிரார்த்தனைக்காக பல கோடி இடங்களிலே நிறுவி அந்த அந்த ஊரடங்கு உத்தரவு காலத்தில் கூட நமது அடியார்கள்லாம் சிறந்த பிரார்த்தனை செய்து அங்கங்கே பிரதிஷ்டை செய்து இன்றும் அதை காவந்து செய்து கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஸ்தலத்திலே நீங்கள் வழிபடுவதும், மேலும் நவராத்திரிக்காக சுமார் மூன்று அடி உயரமுள்ள அற்புதமான கிருதயுக வை வைபவ வழிபாட்டு முறையான பிருத்திவி சக்திகளை தாங்கிய மூன்றடி மூன்றரை அடிக்கு குறையாமல் உள்ள மண்ணுன்னு சொல்லக்கூடாது அற்புதமான ஆயுர் தேவியானது நமது அடியார்களுடைய முக்கியமாக நற்பவி ஸ்டோர் வெங்கடகிருஷ்ணன் மற்றும் நமது அகஸ்திய சபை மந்தவெளி, அதாவது கார்த்திகேயன் ஆபீஸ்க்கு அருகிலே கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அடி உள்ள மற்றும் மூன்று மூன்றரை அடி உள்ள ஆயுர்தேவி தயாராகி கொண்டிருக்கு. இந்த நவராத்திரியிலே ஒன்பது நாளும் ஆயுர்தேவி வழிபாடானது தேவையான ஒன்றாக இருக்கின்றது. குழந்தைகளுக்கு, குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் பெரும் சோதனையும் வேதனையும் ஒவ்வொன்றாக ஆரம்பித்து விட்டது. இது பெருத்த அளவிலே பெரும் போராட்டமாக வெடித்து நாட்டையே ஒரு உழுக்கு உழுக்கப் போகின்றது. அதற்கு சாந்தி பரிகாரமாக இந்த ஆயுர்தேவியை வணங்குவதும், எங்கெங்கெல்லாம் ஜீவாலயங்கள் வைத்து இல்லை தனியாக கோவில் வைத்து யார் ஒருத்தர் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய கோயிலிலே இந்த ஆயுர்தேவியை பிரதிஷ்டை செய்து வைப்பதும் அதி அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கின்ற ஒன்று. ஓம் யா மகாதேவி சேத்மகே பராசக்தி சிதிமி தன்னோ ஆயுர் தேவி பிரச்சோதயாத் என்று சொல்வதும் தீர்க்கமான சுபமங்கள யோகத்தை, சுபசக்தி யோக சுபசக்தி யோகத்தை, தீர்க்கமங்கள ஞானமங்கள திவ்யமங்கள தேவமங்கள இப்படி மங்கள சக்திகளை மட்டும் கொடுக்கின்ற ஆயுர்தேவி பூஜைக்காக தயாராகி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது மகா வியதி பாத நாம யோகத்தை கண்டிப்பாக அறவூரில் செய்வது தான் விசேஷம். இதை தவிர வேற எங்கேயானு பண்ணலாமான்னு கேட்டால் நாங்கள் சொல்லுவோம். ஒரு காலத்தில் வியதிபாத நாம யோகம்னு தில தர்ப்பண புரி சுதலபதி என்கின்ற அபிமுக்தீஸ்வரர் அலங்காரவல்லி பேரளம் அருகிலே உள்ளது. அது வியதிபாத நாம யோகத்திற்கு மட்டும்தான். ஆனால் மகா வியதிபாத நாம யோகம் பல லட்சம் ஆண்டுகளாக செய்யாமல் விடுபட்டு போன முதல் இந்த தர்ப்பணமானது ஹோமத்துடன் யாகத்துடன் நடைபெறுகிறது. இன்று திருப்பந்துருத்தியிலும் அற்புதமான பித்திரு மூலிகா ஹோமங்கள் நட நடந்து கொண்டிருக்கின்றன. எந்தெந்த பித்திருகளுக்கு எந்த விதமான மூலிகைகளை ஹோமம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முறையும் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. ஹோமங்கள் ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது. அன்னதானமும் காலையிலிருந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. பல அடியார்கள் உதவி செய்து கொண்டு வருவதற்கும் அவர்களுக்கும் குருவருளால நன்மையே நடக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஆலய பட்சத்தை கொண்டாடுவதனால இங்கே மாணிக்கவாசகர், ஆதி விநாயகர் சன்னதி, இது தென்கையிலாய தரிசனம், இங்கே இரட்டை எல்லாமே வடகையிலாய தரிசனமும் தென்கையிலாய தரிசனமும் இணைந்தே கிடைக்கின்ற அற்புதமான இந்த மங்களாம்பிகா சமேத புஷ்பவனேஸ்வரருடைய ஆலயத்திலே இந்த அற்புதமான ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், சூரியலோக சித்தர், சூரியகோடி சித்தர், தீபப்பிரகாச சித்தர், தீபமங்கல சித்தர், இப்படி எல்லாம் நாராயண பரதேசி சித்தர் என்று உருவமாகவும் அருவமாகவும் இப்படி ஸ்தூல சூக்ஷம காரண காரிய வடிவங்களிலே இன்று தான் வந்து தனது பரிவாரத்துடன் இன்று தர்ப்பணம் கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். இன்று கோதுமை மாவினால் செய்யப்பட்ட உணவுகளை, கோதுமை அல்வா, கோதுமை பூரி, சப்பாத்தி, இப்படி கேரட் அல்வா, கேரட்டு கீர், கேரட்டு பாயசம் இதில் நிறைந்து கொடுப்பதும் ஞான சக்திகளை கொடுக்கின்ற அற்புதமான திவ்ய பிரகாசமான சாக்ஷ உபனிஷத் வேத சக்திகளையும் எல்லா விதமான தமிழ் மாமறைகளையும் உள்ளடக்கிய காசியப முனிவர் நேரடியாக பரிவாரத்துடன் வந்து இன்று முழுவதும் தங்கி நாளை காலை ஆறு மணி வரையும் அவருடைய பூஜை புனஸ்காரங்களை ஸ்தூல சூக்ஷ்ம ஸ்தூல வடிவிலே காரண காரிய வடிவிலே இன்று பூஜைகள், ஆராதனைகள், அன்னதானத்திலும் அவர்கள் பங்கு கொள்ளுவார்கள் என்பது சித்தர்களின் ஞானபத்திர கிரந்த வாக்கியத்தின் ஒன்றாகும். இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு மகிமை உண்டு. இதை அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்றவர்களுக்கு புண்ணியமோ கோடான கோடி. இந்த புண்ணியத்தினுடைய பலன் அதுவும் நாள் நாளைய மறுதினம் செய்கின்ற மகா வியதிபாத யோகத்திலே கோடி கோடியாக பல லட்சம் கோடியாக நமக்கு பாவங்கள் கழிந்து அதே அளவுக்கு பல லட்சம் கோடியாக புண்ணியத்தை அள்ளி கொடுக்கின்ற திரு அறவூர் கார்கோடேஸ்வரர் கோயிலையும் தரிசனம் செய்து வழிபட்டால் வாழ்க்கையிலே எதையும் விட்டுட்டோம், ஏதோ கொண்டு போச்சு, திருட்டு பயம் வந்தது, இனிமேல் களவாடவும் குணம் நிறைந்தவர்கள் அதிகமாக இருப்பார்கள். எல்லா துறையிலும் அடுத்தவன் என்ன செய்கின்றான் அதை ஹேக் பண்ணி விட்டுட்டு போடுவாங்க. அந்த மாதிரியான நிலைமைகள் வர இருக்கின்றது. அதற்கு நாம் யாரையும் குறை சொல்வதற்கில்லை. ஏன்னா காசிப முனிவருடைய இரண்டு மனைவிகளுடைய ஒரு மனைவிக்கு பிறந்த அத்தனை குழந்தைகளும் உத்தமர்களாக நீதி நேர்மை நாணயத்துடன் இப்படி இருந்தார்கள். அடுத்த மனைவிக்கு பிறந்த அத்தனை குழந்தைகளும் அசுர சக்திகள் துர்சக்திகளை கொண்டு இருந்தார்கள். அப்படிப்பட்ட முனிவரே இன்று மிகவும் சாதுவாக சாந்தமாக வழிபடுகின்ற இந்த ஆலயத்திலே நாம்பளும் வழிபட்டால் அவருடைய தரிசனம் பெறுகின்றவர்களெல்லாம் பாக்கியம். நேற்று சரிமரணி சித்தர் நேரடியாக வந்திருந்து அனுக்கிரகம் செய்து ஒரு அடியாருக்கே ஒரு அதிசயம் ஒன்று நடந்ததாக வெளியில் சொல்லாமல் உங்களுக்கு சூட்சமாக சொல்லப்பட்டது. இதன் அற்புதத்தை மேலும் மேலும் இந்த தீர்த்த கண்டியிலிருந்து நீரை அருந்திய சனீஸ்வர பகவானானவன் சனிபரணி சித்தருடைய அனுகிரகத்துடன் வந்திருந்ததுனால நேற்று இன்று இப்பொழுது மேலே சொல்லப்பட்ட அத்தனை சித்தர்களும் மகான்களும் வாலக்கில்லிய யாக்கிய வல்கிய மகரிஷிகள் அத்தனை பேரும் வருகின்ற அற்புதமான திருத்தலம் திருப்பந்துருத்தியிலே வந்திருந்து நீங்கள் மாலைய பட்சத்தை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அலுப்பு பார்க்காதீங்க. வரப்போகின்ற பஞ்சம் மாலையபட்சம் முடிந்து அம்மா நவராத்திரியிலிருந்து ஒரு பெரும் பஞ்சம். ஒரு கிலோ அரிசி வாங்குவதற்கு கூட பணம் இருந்தாலும் அந்த பொருள் கிடைக்காது. ஒரு உதாரணம். அதுபோல் ஒவ்வொரு பொருளுக்கும் காய்கறி எல்லாம் விலை வந்து உச்சத்தை தொட்டும் நல்ல காய்கறிகள், தரமான சுத்தமான எந்த பொருளும் இனிமேல் கிடைக்காது. எந்த இடங்களிலும் எல்லாம் வெவ்வேறு ரசாயன கலவையில் சேர்த்து மனதிற்கு ஒவ்வாத உடலுக்கு ஒவ்வாத ஒரு ஆரோக்கியமற்ற பொருள்கள் எல்லாவற்றிலும் வந்துவிடும் என்று மேலே உள்ளவர்கள் மகான்கள் ஞானபத்திர கிரந்தத்திலே எழுதி தள்ளிக்கொண்டே இருக்கின்றார்கள். இதுதான் உண்மையே தவிர யதார்த்தம் நடந்ததுக்கு பிறகு நாம் ஒன்றும் செய்யப்படுவதில்லை. நடந்து முடிந்த கதையை பேசி பிரயோஜனமில்லை. நடக்காமல் இருப்பதற்கு தேவையான பாதுகாப்புகளை எடுத்துக்கொண்டு செல்வர்கள்தான் மனிதன் மனிதனாக செயல்பட வேண்டும். ஆறறிவு பெற்ற மனிதன் ஓரறிவு ஈரறிவு ஒன்றை அறிவை பயன்படுத்தி கொண்டுதான் வாழ்கின்றோம். விலங்குகள் தனக்கு கொடுக்கப்பட்ட இறைவனால் கொடுக்கப்பட்ட ஓரறிவு ஈரறிவு மூன்றறிவு நான்கு அறிவுகளுடன் பட்சிகள், விலங்குகள், பசுக்கள், காளைகள், யானைகள் தன்னுடைய அறிவுக்கு ஏற்ற இறைவனால் அளிக்கப்பட்ட அறிவை உபயோகப்படுத்துகிறான் மனிதன். ஆறறிவு கொடுக்கப்பட்டு ஈரறிவுடன் மூன்று அறிவுடன் வாழ்வது மிகவும் வருத்தத்துக்கு மிகவும் கேவலமான ஒன்றாக சித்தர்கள் மிகவும் வேதனை அடைகின்றார்கள். பிறந்த இந்த பிறப்பிலே புண்ணியத்தை தேடவில்லை என்றால், பாவத்தை கழிக்கவில்லை என்றால் இது கர்ம மூட்டையாக சுமந்து படுத்த படுக்கையாக கேட்பாரற்று முதியோர் இல்லங்கள் இனிமே வியாபார ஸ்தலங்களாக மாறப்போகின்றது. கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்க போகிறாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் வர வராமல் பாதுகாத்து கொள்வதற்கு, உங்களை நீங்களே பராமரித்துக் கொள்வதற்கும் இந்த திருப்பந்துருத்தி எல்லா விதமான காரியத்திற்கும் வெற்றியை கொடுக்கின்ற அற்புதமான ஸ்தலத்தில் சென்று வழிபட்டு மகா வியதிபாத நாம தர்ப்பணத்திற்கு அறவூரிலே எல்லா விதமான தர்பைகள், தேவையான எள் தீர்த்தங்கள், உபகரணங்கள் தேவையானவற்றை கொடுப்பதற்கு இந்த எண்ணெய் எல்லோரும் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உதவி செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள் அடியார்கள். Seven six three nine four seven one double four zero. Again seven six three nine four seven one four four zero and another one is given nine four double Eight one zero nine four two eight. Once more, nine four double eight one zero nine four nine eight. It will be always available at any time to give the response for you and everybody anywhere in the India and uh, another out of the India, they will do ready to help for you. Any ideas, whoever call this number, they will guide you any any time up to that Malaya Paksham Amavasya. Thank you very much for a lot of thanks.